தெற்கு திசை இடம் இது. இந்த முட்டுக்கல் பச்சைக்கல் அப்படியே பார்த்திங்கன்னா நேராக தெரியும். அப்படியே இப்படி சதுரமாக ஒரே இடம். அப்படியே இது வரலும் அப்படியே வந்துடுது. அகலம் வந்து 51 அடி வருது. நீளம் வந்து 118 அடி. மொத்தம் வந்து 6425 சதுரடி இடம். இந்த முட்டுலேருந்து இது வரலும் பார்த்திங்கன்னா புறம்போக்கு இடம் தான். இது நாம் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் வந்து ஓடை வருது. இது வந்து 30 அடி ரோடு. 30 அடி ரோடு. குமரகிரி மலை. இது 15 அடி ரோடு. இது இடம் வந்து கார்னர் பிட்டாக இருக்கும். ஒரே சதுரமாக இருக்குது. 51 அடி அகலம். இது வந்து 15 அடி ரோடு. அப்படியே இப்படி வந்து இது ரோடு. இது 15 அடி ரோடு ஃப்ளாட்டு. 5 அடி ரோடு. அந்த வண்டி நிற்கிறது 30 அடி ரோடு. கிணறு. இந்த பச்சை முட்டு இங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போய் அங்கே ஒரு முட்டு இருக்குது. அப்படியே இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்து இங்கே ஒரு முட்டு, இங்கே ஒரு பச்சை கலர் முட்டு. குமரகிரி மலையிலேருந்து இடம் இங்கே தான். அந்த வழியாகவும் வரலாம். 15 அடி ரோடு. இது அப்படியே 30 அடி ரோடு. அகலம் 51 அடி, நீளம் 118 அடி. இது குமரகிரி ஆர்ச்சிக்கு போகிற வழி. இது பைபாஸ் போகிற வழி. இந்த ரோட்டில் தான் போகணும். கடைசி ஃப்ளாட்டு. இந்த ஃப்ளாட்டு கடைசி ஃப்ளாட்டு. கரெக்டாக அரை கிலோமீட்ரு. அந்த இடத்துலேருந்து வெளியில் பைபாஸ் வந்தோன்னா அரை கிலோமீட்ரு. இது வாழப்பாடி போகிற வழி, சென்னை பைபாஸு. இது சின்னாயம்பட்டி போகிற வழி. ஸ்ட்ரெயிட்டாக போனால் பழைய பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து 2 கிலோமீட்ரு தான்.